விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்க நல்லா இருப்பீங்க. இணைந்து ஒரு வார்த்தையை வாசிக்கலாம். சங்கீதத்தின் புத்தகம் பதினாறு ஐந்து ஆறு வசனங்கள் இவ்வண்ணமாய் சொல்லியிருக்கிறது. கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. ஆம், தேவனுடைய ஜனமே, கர்த்தர் நமது சுதந்திரமாய் இருக்கிறார். அவர் நமது பாத்திரத்தின் பங்குமாய் இருக்கிறார். அவர் சுதந்திரத்தை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றும் தேவனாய் இருக்கிறார். அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக உங்களையும் என்னையும் அவர் பாதுகாப்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. நேர்த்தியான இடத்தில் பங்கு எனக்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். அவரே நமது பாத்திரத்தின் பங்கும் சுதந்திரமான தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நேர்த்தியான இடங்களில, புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து, அமர்ந்த தண்ணீரண்டைகளிலே கொண்டு போய் நம்மை பாதுகாக்கும் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். அந்த நல்ல தகப்பனை நம்பி அவருக்குள் வாழும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மோடு இருந்து செய்கிறதான காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும். தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி சகாயம் பண்ணுவாராக. Have a good day. Praise the Lord. God bless you.